வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் இந்த பதிவில் இந்த சின்ன ஒயர் கூடையை ஷேர் பண்ணிக்கிறேன். இதை பூஜா கூடையாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லாட்டி வெஜிடபிள்ஸு இல்லை கம்பல் பொட்டு கிளிப்பு அந்த மாதிரி போட்டு வைக்கவும் பயன்படுத்திக்கலாம். நம்ம மல்டி பர்பஸ் தான், நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நான் மூணு அடியில் ஒயர் எடுத்துக்கிட்டேன். வயலட் கலர் ஒயர் மூணும், ஆரஞ்சு கலர் ஒயராக ஆறும் எடுத்துக்கிட்டேன். மொத்தம் ஒம்பது ஒயர் மூணு அடியில் எடுத்துக்கிட்டேன். வயலட் கலர் ஒயரை ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி இந்த ஒன்பது ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். மிடிலாக பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு ஆரஞ்சில் வயலட்டில் மூணு, திருப்பி ஆரஞ்சில் மூணு, ஒம்பது பயன்படுத்தி போட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே வயலட் ஒயர் ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி மேலே ஒன்று கீழே ஒன்று மூணு ரோ போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஒயர் ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி நாலாவது லைனும் அஞ்சாவது லைனும் போட்டுக்கிட்டேன். மொத்தம் அஞ்சு லைனில் ஒம்பது பூ வரா மாதிரி அடி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஒயரை ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி அந்த ஒம்பது ஒயர் பூவை ஏழு பூவாக குறைச்சிட்டேன் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அதுக்கப்புறம் அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மேலேயும் கீழே ஒவ்வொன்றா குறைச்சி அது மாதிரி குறைச்சிட்டேன் பாருங்கள். இது அடி. அதே போல் இந்த பக்கமும் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ இது பேஸ் அடிவாக போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வயலட் ஒயரை ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி நாலு ரோ வளர்த்துருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஹைட்டு நாலு வளர்த்தேன். திருப்பி ஆரஞ்சு ஒயரை ரெண்டு லைன் போட்டேன் ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி. வயலட் ஒயரை ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி நாலு லைன் போடலான்னு பார்த்தா எனக்கு ஒயர் இவ்வளோ தான் இருந்தது. ரெண்டு ஒயர் போடுற அளவுக்கு தான் ஒயர் இருந்தது. அதனால நான் ரெண்டு லைன் போட்டு மடித்து சொருவிட்டேன். நீங்கள் நாலு லைன் போடணுன்னு நினச்சிங்கன்னா மூணு அடியை மூன்று அடியாக எடுத்துக்கோங்க, நாலு லைன் வந்துடும். அதுக்கப்புறம் டாட் மாடல் கைப்பிடி போட்டு முடிச்சிட்டேன் இந்த கூடையை. இந்த கூடை பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். Thank you friends.